திருச்சி அருகே சுற்றித் திரியும் தெருநாய்களை பிடிக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என நகராட்சி கூட்டத்தில் உறுப்பினர்கள் கோரிக்கை வைத்துள்ளனர். திருச்சி மாவட்டம் முசிறி நகர்மன்ற அலுவலகத்தில் நகர்மன்ற உறுப்பினர்கள் சாதாரண கூட்டம் நடைபெற்றது. நகர்மன்ற தலைவர் கலைச்செல்வி சிவக்குமார் தலைமையில் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் ஆணையர் சண்முகம், துணைத் தலைவர் சுரேஷ் முன்னிலை வகித்தார். இந்த கூட்டத்தில் நகர்மன்ற உறுப்பினர்கள் பலரும் தங்களது பகுதிகளில் செயல்படுத்த வேண்டிய பணிகள் குறித்து பேசினர். அப்போது முசிறியில் கட்டி முடிக்கப்பட்ட பல மாதங்கள் ஆகியும் திறக்கப்படாமல் உள்ள மின் மயானத்தை பயன்பாட்டிற்கு கொண்டு வர உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும். முசிறி நகராட்சி பகுதியில் தெருநாய்கள் தொல்லை அதிகமாக உள்ளது. நேற்று கூட இரண்டு குழந்தைகளை தெருநாய்கள் கடித்துள்ளது. மாவட்ட ஆட்சித்தலைவர் தெருநாய்களை பிடிக்க உத்தரவு போட்டுள்ளார். அதனை செயல்படுத்த வேண்டும். முசிறி வழியாகத்தான் காவேரி ஆறு செல்கிறது. ஆனால் வருடந்தோறும் முசிறியில் குடிநீர் பிரச்சனை ஏற்படுகிறது. இதற்கு நிரந்தர தீர்வு ஏற்படுத்த வேண்டும். உறுப்பினர்களின் கோரிக்கைகள் அனைத்தும் விரைந்து செய்து கொடுக்க வேண்டும் என்றும் கோரிக்கை விடுத்தனர். இந்த கூட்டத்தில் நகர்மன்ற பொறியாளர் சம்பத்குமார், சுகாதார ஆய்வாளர் பன்னீர்செல்வம், நகர்மன்ற உறுப்பினர்கள் மற்றும் மாநகராட்சி அலுவலர்கள் கலந்து கொண்டனர்.
அதை என்ஷூர் இன்னைக்கு கொடுத்துருவோம் சார் ஒர்க் ஆர்டர். நாளையிலேருந்து இயங்க ஆரம்பிச்சிடலாம்.
சரி, போன போன மீட்டிங்கில் நீங்கள் சொன்னீங்க இந்த நகராட்சி
Thank you. கல் வந்து கல் வந்து ரெடி ஆயிடுச்சா? வந்துன்னு இருக்குது சார்.
நான் கல்ல அது அப்புறம் நான் கேட்குறேன். நகராட்சி
ஒரு ஒரு வாரமாக டென் வரும் நான் நடவடிக்கை எடுத்து சீக்கிரம் திறக்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணிடுறேன் பண்ணிடுறேங்கண்ணா பண்ணிடுறேன் பண்ணிடுறேன்.
இல்லை, மக்களுக்கு நல்லதான் சார் அது, மக்களுக்கு நல்லதான்.
சார், இந்த நாய்களை பிடிக்குன்னு சொல்லி ஒரு உத்தரவு கோர்ட்டில் போட்டாங்க. தெருநாய்களை பிடிக்கலாம்னு சொல்லி உத்தரவுல உத்தரவு போட்டாங்க. அந்த உத்தரவுல வந்து நம்ம முசிறில வந்து அதை இன்னும் நம்ம ஃபாலோ பண்ணல. நிறைய நாய்கள் இப்போ வந்துருச்சு. நேற்று கூட ரெண்டு குழந்தைகளை கடிச்சிருச்சு. அதுக்கு உண்டான நடவடிக்கை வந்து நீங்கள் என்னன்னு பார்த்தா அதை நாய்களை பிடிச்சி, ஏன்னா உத்தரவு போட்டு நம்ம அதை செய்யலை. இவ்வளோ நாள் அந்த உத்தரவு இல்லாமல் இருந்துச்சு. கோர்ட்டில் அந்த உத்தரவு கொடுத்துருக்காங்க. அது என்னன்னு ஃபாலோ பண்ணி அந்த நாய்கள்லாம் பிடிச்சிங்கன்னா கொஞ்சம் பரவாயில்ல. ஸ்கூல் போகிற பிள்ளைங்க, பெரியவங்க எல்லாருமே கொஞ்சம் நிறைய பாதிக்கிறாங்க. டெய்லி நாலு பேர் ஜிஹெச்சில் வந்து நாய் ஊசி போட்டுட்டு தான் இருக்காங்க. அதை கொஞ்சம் நம்ம எடுத்து பண்ணால் பரவாயில்ல.
நம்ம குடிநீர் பிரச்சனை வருஷம் வருஷம் வந்துக்கிட்டே தான் இருக்குது.
சரிங்க.
நான் இது உங்களுக்கு தெரியாது, புதுசாக வந்திருக்கீங்க. இப்போ எஸ்சி சார் வந்தபோது நீங்கள் பார்த்துருப்பீங்க. இந்த தண்ணி பிரச்சனையை கொஞ்சம் விரைவாக தீர்த்து கொடுங்க. ஏன்னா காவேரி நிறையா தண்ணி ஓடுது, ஆனால் நமக்கு நாலு நாளைக்கு ஒரு தடவை தண்ணி வரும்போது ரொம்ப பாதிப்பு ஏற்படுது.
சரிங்கண்ணா. எம் எம்இ சார், எம்இ சார், எம்இ சார், என்ன நடவடிக்கை எடுத்திருக்கீங்க சொல்லுங்க சார்.
அது அதுக்கு ஒரு அதுக்கு ஒரு.
அண்ணா.
ரோடு போட சொல்லி, மண் சாலையை எடுத்துட்டு தார் சாலை ஆக்கணும்னு சொல்லி போட்டாச்சு. ஆனால் இன்னும் ஸ்டார்ட் பண்ணல சார்.
இல்லைங்க சார், அது நம்ம டெண்டர் இப்போ வைக்க போகிறோம் சார். அடுத்த வாரத்தில் டெண்டர் நோட்டீஸ் போட்டிருக்கோம். அடுத்த வாரத்தில் கொடுத்துடலாம். சப்ஜெக்ட்.